சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம தீபாவளி எதுக்கு கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு நம்ம காமிக்கணும். அப்ப எக்ஸ்பிளைனே இங்க இந்த வெடியில காமிச்சிட்டு போயிடலாம்.
கண்டிப்பா நரகாசுரனா கொளுத்துறோம்.
<laughs> அவ்வளவுதான்.
இன்னோவேஷனா ட்ரை பண்ணிருக்கு இது.
ஆமா, சைனாக்கு டஃப் நம்ம தான், அந்த மாதிரி தான்.
செம்ம. எங்கேயுமே சிவகாசியில இன்னும் இது வரைக்கும் நீ வீடியோஸ் நிறைய வீடியோஸ் பார்த்துக்கலாம். அதெல்லாம் பார்க்காத வெரைட்டிஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. உங்களுக்கு இங்க பாத்தீங்களா பெரிய சைஸ் உருட்டுலாம் வாங்கணும்னா இங்க தான் வாங்கணும். நம்ம
லுக்கு இங்க பாருங்க, கலர் கொடி டீலக்ஸ் நம்மகிட்ட வந்து எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க.
எல்லாமே ப்ரீமியமா இருக்கும். ஃபர்ஸ்ட் யூடியூப்ல நிறைய வீடியோல போட்டு தோதம் துவச்சிட்டாங்க.
ஆமா,
வீடியோல எல்லாருமே எடுத்து எடுத்து காமிச்சு.
<laughs> இது வந்து பாத்துட்டீங்கன்னா பீகாக்னாலே இப்போ ஓல்டா மாத்திட்டாங்க எல்லாருமே.
கண்டிப்பா
ஏன்னா பீகாக்லேயே பாத்துட்டீங்கன்னா இது ரெட் அண்ட் கிரீன் உள்ளது, படா பீகாக். இது இப்போ நம்ம இதில் நியூ வெரைட்டிஸ் எல்லாமே அஜந்தாவோட ப்ராடக்டாக தான் இருக்கும்.
பாருங்க, சிகரெட் எல்லாம் தடை பண்ணதெல்லாம் உள்ள வச்சிருக்காங்க.
ப்ரோ, தடை செய்யப்பட்டதுதான். சிகரெட்டுகள் வந்து கடையில விற்கிறதுக்கு தடை செய்யப்பட்ட மேலே இருக்கிறது ஃபுல்லாமே பைப் ஐட்டம் மட்டும்தான் ப்ரோ.
எத்தனை இன்ச்சில் ஸ்டார்ட் ஆகி எத்தனை இன்ச்சு வரைக்கும்? இங்க பாருங்க, அப்படியே பசங்களை கவர் பண்ற மாதிரி இந்த குழந்தைங்க உள்ள வந்தாங்கன்னா கண்டிப்பா சிவலிங்க கிராக்கர்ஸ் விட்டு வெளியே போக மாட்டாங்க.
யாருமே நட்டத்துக்கு கொடுக்க மாட்டோம், லாபம் இல்லாம வெடி விற்க மாட்டோம். அதுதான்
டெஃபினட்டா. ஸோ ஓப்பன் டாக் தான். cracker shop review நீங்க பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. இன்னைக்கு நம்ம ஒரு பெஸ்ட் ஷாப், அதுவும் நம்மளோட ஃப்ரெண்டோட ஷாப் தான் வந்து ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம சேனலை ப்ரீவியஸா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் இவங்களோட அப்டேட் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ், ஃபேன்சி வெரைட்டிஸ்லாம் இருக்கட்டும், அதே மாதிரி பெரிய பெரிய ஃபங்க்ஷன் இருக்கக்கூடிய நிறைய வெரைட்டிஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில எனக்கு வேணும். எல்லாமே பார்த்த வீடியோவே நான் பாக்குற மாதிரி இருக்கு ப்ரோ. ஒரு வீடியோல பார்த்தா அதே வீடியோல தான் அதே மாதிரி கிராக்கர்ஸை தான் எல்லாருமே ரிப்பீட்டடா வச்சிருக்காங்கன்னு சொல்லி கேட்டவங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஷுவரா சொல்றேன், தரமா இருக்கும். ஏன்னா இவங்ககிட்ட இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். எங்கேயுமே சிவகாசியில இன்னும் இது வரைக்கும் நீ வீடியோஸ் நிறைய வீடியோஸ் பார்த்துக்கலாம். அதெல்லாம் பார்க்காத வெரைட்டிஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. இப்போ என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி சூர்யா ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ.
எல்லாருமே வீடியோஸ் எல்லாமே அப்படியே அனல் பறக்க குயிக்கா வீடியோ பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோ தரதுக்கு ஏன் இவ்வளவு டிலே வந்து ஆகுது?
இல்லை, இப்போ நம்ம வீடியோ வந்து தரதுக்கு எதுக்கும் டிலே ஆகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறையா கிராக்கர் ஷாப் வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே சில பேர்லாம் வீடியோ போட்டிருப்பாங்க.
கண்டிப்பா.
6 மாசத்துக்கு முன்னாடி போட்டிருப்பாங்க. ஏன் தீபாவளி முடிஞ்சோடனே அடுத்த தீபாவளிக்கு எங்க ஷாப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பாங்க.
ம் கண்டிப்பா வரும்.
ஆனா புது வெரைட்டிஸ் வந்து அவங்க இதில் காமிக்க மாட்டாங்க.
டெஃபினட்டா.
நீங்க உண்மையை சொல்லணும்னா அந்த மாதிரி போட்டவங்க வீடியோ ரிவ்யூ பண்ணியே பாருங்க. இப்ப ரீசெண்டா 1 மந்த்துக்கு முன்னாடி போட்டவங்க இதை ரிவ்யூ பண்ணி பார்த்தா வித்தியாசங்கள், கிராக்கர்ஸோட வித்தியாசங்கள் வந்து நிறைய தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
புது புது வெரைட்டிஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரி டிஃபரன்ஸ் வந்து தெரியும். அதனாலதான் நம்ம வந்து தீபாவளிக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வீடியோ போடுறது காரணமே நம்ம தான். புது புது வெரைட்டிஸ் இருக்கு.
நம்ம லொகேஷன்
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சிவகாசியில் நாரணாபுரத்தில் வந்து சிவலிங்கா கிராக்கர்ஸ்னாலே பெருமளவு சுற்றுவட்டாரம் பூரா இப்போ தெரியும்.
நம்ம கூகுள்லேயே போட்டாலே
கூகுளே பார்த்தா லொக்கேஷன் போட்டு கொடுத்துரும். ரெண்டாவது நம்ம ஆன்லைனில் எல்லாத்துக்கும் டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி அதாவது ஆன்லைன்லேயே நம்மகிட்ட வெப்சைட் எல்லாமே இருக்குல்ல.
ஆமாம்.
அடுத்து வந்து இன்னொரு கொஸ்டின், எல்லாருமே சிவகாசின்னு வந்தாச்சுனாலே பெர்சன்டேஜ் எவ்வளோ கொடுக்குறீங்க?
ம். ஐயோ,
இதை தான் கேட்பாங்க கண்டிப்பா.
அது உண்மைதான். ஆனா படிச்சவங்களுக்கு வந்து தெரியும் அதோட மார்க்கெட்டிங் ரூலு. இப்போ நானே 70% கொடுக்குறேன்னா 70% வந்து என்னோட ராசியான நம்பர் 7.
ஓகே,
இதே இது அடுத்து எல்லாத்துக்கும் ராசியான நம்பர் 9ன்றக்கால பல பேர் 90ன்னு மாத்திட்டாங்க.
மாத்திட்டாங்க.
அதாவது படிச்சவங்களுக்கு தெரியும் இதோட நடவடிக்கைகள் எல்லாமே படிச்சவங்களுக்கு தெரியும்.
100 கூட கொடுக்கலாம், 120 150 கூட கொடுக்கலாம், 100க்கு 120 கூட கொடுக்கலாம்.
100, 120 கூட கொடுக்கலாம், 120 கூட கொடுக்கலாம். 100க்கு 100 கொடுத்தா 0 ஆகி போயிடும்.
கண்டிப்பா
ஏன் 99 கொடுக்குறவங்க 90 கொடுக்குறவங்க 100 கொடுத்துடலாம்ல? ஏன் 10% தான் லாபம் இருக்கா?
கண்டிப்பா. ரேட்டை தான் டபுள் மடங்கு ஏற்றிடுவோம்ல.
அவ்வளவுதான், ரேட்டு தான் டபுள் மடங்கு ஏறும். இப்ப நம்ம 70% கொடுக்குறோம்னா 30% வந்து நம்ம மார்ஜின் வச்சு 70%ல நம்ம சரி ரைட் எல்லாம் பார்த்து கொடுக்குறோம்.
சொல்லிடுவோம், மார்ஜின் இருக்கு எங்களுக்கு.
அவ்வளவுதான். யாருமே லாப நோக்கம் இல்லாம வியாபாரமே பார்க்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
அதுதான் உண்மை.
ஃபேக்கா விளம்பரப்படுத்தக்கூடாது. அதான்
ஃபேக்கா விளம்பரம் படுத்தக்கூடாது. ரெண்டாவது ஃபேக்ட்ரியோட வித்தியாசம் இருக்கு.
அவுட்லெட் உங்களோட ஓன் பிராண்ட் இருக்கு.
இப்போ நம்மளோட ஓன் பிராண்டு பாத்தீங்கன்னா ஆஸ்கார் ஃபயர்ஹவுஸ் வந்து அண்ணனோட ஃபயர்ஹவுஸ்னால நம்மளுக்கு பெருமளவு பாத்துக்கிட்டீங்கன்னா ஃபேக்ட்ரியோட இதா இருக்கும். உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு ஒரு பாக்ஸோட லுக்கு, அது ஒரு ஒரு பாக்ஸோட லுக்கு இங்க பாருங்க.
கண்டிப்பா டெஃபினட்டா
கலர் கொடி டீலக்ஸ் நம்மகிட்ட வந்து எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க.
எல்லாமே ப்ரீமியமா இருக்கும் ஃபர்ஸ்ட்.
ஆமா, இப்ப கலர் கொடி டீலக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பெட்டியில போட்டிருப்பாங்க. இதுவும் கலர் கொடி டீலக்ஸ் தான், இதுவும் கலர் கொடி டீலக்ஸ் தான், இதுவும் கலர் கொடி டீலக்ஸ் தான்.
கண்டிப்பா டீலக்ஸ் தான்.
ஆனா இந்த வருஷம் நம்ம கலர் கொடி டீலக்ஸ் வந்து இப்படி மாட்டியிருக்கோம்.
Okay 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 okay.
ஆமா, சில கடையில என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இதே கலர் கொடி டீலக்ஸ இந்த பெட்டியில கலர் கொடி பெட்டியில போட்டுட்டு இதுதான் கலர் கொடி டீலக்ஸ் ரேட்டு கம்மி.
ம் ஓகே, ரேட்டு கம்மி. ஓ
உங்களுக்கு தேவை கலர் கொடி டீலக்ஸ். ஆன்லைன்ல ஆர்டர் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, கலர் கொடி டீலக்ஸா கலர் கொடி பெட்டியில தூக்கி போட்டு கலர் கொடி டீலக்ஸ்ன்னு சொன்னாலே வாங்கிக்கிருவாங்க.
ம் ம் இதுதான் இதுதான் தெரியும்.
அவங்களுக்கு தெரிஞ்சது வந்து கலர் கொடி டீலக்ஸ் அவ்வளவுதான். ஆனா பெட்டி சைஸோ புசுவான சைஸோ உள்ள போய் பார்க்க மாட்டாங்க. அப்படியே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிடுறாங்க.
கண்டிப்பா பார்க்க மாட்டேன். ஓகே,
அதுதான் இங்க நிறைய ஃபேக் வீடியோ வந்து உள்ள வர்றது.
வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. இந்த டைம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்க போது ஒன் பை ஒன்னா நம்ம வந்து செப்பரேட்டா வந்து பார்க்க போறோம். இந்த வருஷம் நியூ வெரைட்டிஸும் பார்க்க போறோம். அது மாதிரி இந்த டைம் வந்து நிறைய பேர் கேட்ட பேக் வீடியோவும் அப்டேட் வந்து பண்ண போறோம். ஒருவேளை இந்த டைம்ல நான் அப்டேட் பண்ணியிருந்தேன்னா ஐகார்ட்ல லிங்க் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, சிவலிங்கா கிராக்கர்ஸோட வெப்சைட்டோட லிங்க் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாமா? வாங்க பார்க்கலாம். என்ன ப்ரோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கையில காளானோட வரீங்க?
ப்ரோ காளான் இல்லை, இதுவும் பட்டாசு தான். இது அஜந்தா ஃபயர் ஒர்க்ஸோட ஒரு ஆமாம் நியூ வெரைட்டிஸ் தான்
நியூ வெரைட்டிஸ். இது என்ன பண்ணும், என்ன ஃபங்க்ஷன் இருக்கும்?
ப்ரோ. இதில் வந்து நம்ம வந்து இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த இதை ஸ்டிக்கரை கிழிச்சு இது மேலே வைக்கணும்.
ஓகே, ஃபயர் வைப் பண்ணணும்.
வச்சோம்னா இது ஒரு ஸோ பிங்க் கலரில் வர்றது ஒன்று இருக்கும், கோகோனட் மணி.
ஓகே ஓகே
அதாவது அது பார்க்க காளான் தான் சொல்கிறீங்க, வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோகோனட் மணி நல்லா இருக்கும் ஃபங்க்ஷன்.
ஓகே. இது எல்லாம் எங்க இருக்கு?
இது இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா மஷ்ரூம்.
இதா இருக்கு பாருங்க பாக்ஸ்ல.
இதுக்குள்ளே 2 பீஸ் இருக்கும்.
ஓ, இதுக்குள்ள 2 பீஸ் இருக்கும்.
ஆமாம், இதுக்குள்ளே 2 பீஸ் இருக்கு.
சூப்பர் சூப்பர். இது இந்த வருஷத்தோட நியூ வெரைட்டிஸ்.
ஆமாம், இது இந்த வருஷத்தோட நியூ வருஷத்தோட நம்ம இந்த வருஷம் கொண்டு வந்துட்டோம் கடைக்குள்ள இதை.
செம.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் ஓல்டு தான், இது ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும்.
இதெல்லாம் வந்து ஓல்டு தான் இல்ல? சாக்லேட்.
ஆனால் நம்ம கடையை பற்றி புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது தெரியாது.
கண்டிப்பா
வருஷம் வருஷம் இயர்லி பார்க்குறவங்களுக்கு இது தெரியும், புதுசாக வரவங்களுக்கு இது தெரியாது.
கண்டிப்பா.
இது எல்லாத்துக்கும் தெரியும். ரொட்டேட்டட் ஸ்பார்க்கிள்ஸ்
இது வந்து நிறைய பேர் அதாவது யூடியூப்ல நிறைய வீடியோல போட்டு தோதோன்னு துவச்சிட்டாங்க. வீடியோல எல்லாருமே எடுத்து எடுத்து காமிச்சு.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு போன வருஷமே வந்தது தான், நம்ம கடையில் இருந்துச்சு.
ஓகே, இந்த வருஷம் வந்து இல்லைங்க வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. நீங்க வேற
அதுவும் அப்படி போடுவாங்க. நம்ம இதில் இப்போ ஒன்றுமே இல்லை.
சொல்லிடுவோம்.
இப்போ அடுத்த வருஷம் வரப்போகிறது. இப்போ நம்ம கடையில் இந்த வருஷமே இறக்கிருப்போம்.
ம்,
ஃபேக்ட்ரியில் வந்து ஒரு பெரிய பெரிய கடைக்காரங்களுக்கு தான் முக்கியமாக முன்னாடி கூட கொடுப்பாங்க.
ஷூர் ஷூர். ஆ
நம்ம ஷாப்பில் கொடுப்பாங்க, நம்ம வீடியோவில் கொடுத்துருப்போம். அது பார்க்குறவங்க இந்த வருஷம் பார்க்குறவங்க இந்த வருஷம் தான் வந்திருக்கோன்னு பார்ப்பாங்க.
ஓகே
அதனால தான் நானும் இதை பற்றி சொல்லலை, ரொட்டேட்டட் ஸ்பார்க்கிள்ஸை பற்றி.
அப்படின்னு நினைப்பாங்க.
ஏன்னா பல பேர் போன வருஷமே யூஸ் பண்ணியிருக்காங்க.
ப்ரோ, ஸ்மோக்கிங் ஹேசஸ் கேன்சர் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க. இங்க பாருங்க என்னெல்லாம் கோல்டு பிளேக்கு, சிக்ஸரு இதெல்லாம் வச்சிருக்கீங்க
ப்ரோ. இது வந்து
பாருங்க. சிகரெட் எல்லாம் தடை பண்ணதெல்லாம் உள்ள வச்சிருக்காங்க.
ப்ரோ தடை செய்யப்பட்டதுதான். சிகரெட்டுகள் வந்து கடையில விற்கிறதுக்கு தடை செய்யப்படல, அதே மாதிரிதான்.
கண்டிப்பா. இது என்ன ப்ரோ? இது ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் ப்ரோ? இது என்ன கலர் ஸ்மோக்கு?
ப்ரோ இது வந்து கலர் ஸ்மோக்கு தான்,
அதான் வெளியே டிஃப்ரெண்டா பண்ணிருக்காங்க. எங்க பாருங்க, இங்க பாருங்களேன், வேற லெவல்ல பண்ணிருக்காங்களே.
அவ்வளோதான், டிஃப்ரெண்டான ஒரு இது. இது ஒரு கலர் ஸ்மோக்கு தான். நம்ம எல்லா கடையும் எல்லா ஷாப்லையும் இருக்கிற மாதிரியே நார்மலாக ஒரு கலர் ஸ்மோக்கு தான்.
Super super. ஓகே,
அது அந்த ஃபேக்ட்ரிக்காரங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் கொடுத்துருக்காங்க.
இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா, நம்ம எடுக்கிறவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம், அவ்வளோதான். வேற
பீகாக்ல என்ன மாதிரி வெரைட்டிஸ்ல இருந்து எல்லாம் இருக்கு?
ப்ரோ பீகாக்கில் நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வெரைட்டி தான் நம்ம பீகாக்கில் வச்சுருக்கோம்.
ஓகே,
ஆனால் பீகாக் வந்து ஓல்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
கண்டிப்பா ஓல்ட் ஆயிருச்சு. ஆனா ஆனா ஃபங்க்ஷன் சூப்பரா இருக்கும்.
பீகாக் வந்து ஓல்ட் ஆயிடுச்சு ப்ரோ. நான் தான் ப்ரோ நம்ம யூஸ்.
இதுல கலர் ஆப்ஷன்லாம் இருக்குல்ல?
ஆமாம் ப்ரோ, இதை கலர் வந்து க்ரீன் இருக்கு, இந்த ரெட்டு இருக்கு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கு நம்மகிட்டயே.
ஓகே ஓகே. அடுத்து ப்ரோ பீகாக்ல?
ப்ரோ பீகாக்கில் அடுத்து பார்த்தீங்கன்னா இது பீகாக்னாலே இப்போ ஓல்ட்டாக மாற்றிட்டாங்க எல்லாருமே.
கண்டிப்பா.
ஏன்னா பீகாக்லேயே பார்த்தீங்கன்னா இது ரெட் அண்ட் க்ரீன் உள்ளது படா பீகாக். இது வந்து எல்லா ஷாப், அதாவது ப்ரோ இந்நேரம் 10 கடையும் எல்லாரும் யூடியூப்ல பார்த்துருப்பாங்க.
ம், கண்டிப்பா கண்டிப்பா
அதனால இங்க இருக்க எல்லா வீடியோட ஃபங்க்ஷனும் அவங்க மக்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
தெரியும். அதனால நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணுங்க அவசியம் இல்லை.
நம்ம வந்து அதனால அவசியமே இல்லை. நம்ம புது வெரைட்டிஸ், ஆமா நம்ம புது வெரைட்டிஸ் அவ்வளவுதான்.
அவங்க டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நியூ வெரைட்டிஸ் என்னன்னா அதை மட்டும் காமிக்கிறோம்.
அதை மட்டும் அப்படியே காமிச்சா போதும்.
அடுத்து வேற என்ன இருக்கு இந்த ஏரியாக்குள்ள?
வேற இந்த ஏரியால அவ்வளவுதான் ப்ரோ.
முடிஞ்சுச்சு. அடுத்த ஏரியா பார்க்கலாம்.
அதாவது இந்த ஏரியால எவ்வளவோ இருக்கு, ஆனா காமிக்க வேண்டியது அவ்வளோ அவ்வளோ
காமிக்கிறோம், காமிக்க வேண்டியதை காமிப்போம். அடுத்து நான் வந்த நேரத்துல இருந்தே கேட்கணும்னு நினைச்சேங்க. இந்த ஏரியாவில் பார்க்கும்போது நமக்கு அட்ராக்ஷன் நல்லா இருக்கு. அதே மாதிரி என்ன குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரியான நிறைய வெரைட்டிஸ் மாதிரி இருக்கு. எப்படின்னா இங்க பாருங்க, நரகாசுரா, பிளாசம், தார், ராவணன், ஜோக்கர், அந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இதோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம சொல்ற சூர்யா ப்ரோ இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க ப்ரோ.
ப்ரோ. இது இப்போ நம்ம பார்க்க போகிற நராசுவன். இப்போ நராசுவனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பாக்ஸ் ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன்.
ஓகே, செம. இதுதான் பாக்ஸ். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆமாம், ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கோம்.
ஓகே, இந்த மாதிரி பிரம்மாண்டமாவே இருப்பாரு.
ஆமா, அதாவது இது ஃபங்க்ஷன் வந்து இப்போ சில பேர் வீட்டில் அப்புறம் கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம தீபாவளி எதுக்கு கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு நம்ம காமிக்கணும்.
ம்
அப்போ எக்ஸ்பிளைனே இங்கே இந்த வெடியில காமிச்சிட்டு போயிடலாம், <laughs> அவ்வளோதான்.
கண்டிப்பா நரகாசுரன்னா கொளுத்துறோம் அப்படிதானே? ஆ ஆ
அதுதான் தீபாவளியை நம்ம கொண்டாடுறதுக்குன்னு ஒரு அடையாளத்தை வந்து நம்ம மறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இதான் இதில் தான் வைக்கணும்.
இதுல வைக்கிறோம், நரகாசுரன்னா கொளுத்துறோம், தீபாவளியோ கொண்டாடுறோம்.
ஆமாம், சாத்திரத்துக்கு தீபாவளி எது கொண்டாடுறோம்னா ஒருத்தவங்க வீட்டில் காமிச்சுக்கலாம், தம்பி பாப்பா இவரை அழிக்கிறதுக்கு தான் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையால மணி அழிக்கிறது மணி உனக்கு காமிச்சிடும்.
ஆ ஆ ஆ <laughs> கண்டிப்பா. இது இந்த வருஷம் தான் வந்திருக்கு.
ஆமா, இதுவும் நகராசன், இது ராவணன்,
அடுத்து ராவணன்
இது ராவணன் இருக்கிற இது ராவணன் வந்து போன இயர்ல எல்லாத்துக்குமே தெரியும் இதோட ஃபங்க்ஷன்.
இருக்குது. இதுவும் ஃபங்க்ஷன் ஃபவுண்டைன் மாதிரி தான்.
ஆமா, ராவணன் ஃபவுண்டன் தான் மேக்சிமம் எல்லாருமே ஃபவுண்டன்லேயே மாற்றி மாற்றி போடுவோம்.
சூப்பர். இது வந்து நமக்கு அங்க இருக்கு பேக்கு இல்ல.
ஆமா, அதோட பேக்கிங் வந்து வீடியோ இந்தா இருக்கு.
அடுத்து இதுல இருக்கக்கூடிய பிளாசம் அண்ட் பிங்கி பி இந்த ரெண்டையும் பத்தி பார்க்க போறோம். அப்படியே காமிங்க, அப்படியே இருக்குங்க. ஸோ இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும், இதை ஓப்பன் பண்ணி பார்த்துலாமா
ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க
ப்ரோ? பாக்ஸ் உண்மையாலுமே வெயிட்டா இருக்கும்போது நான் என்ன நினைச்சேன்னா, இது என்ன கார்ட்டூன், அதாவது குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி தானே போட்டிருக்காங்க, வெயிட் இருக்காது, உள்ள மருந்து கம்மியா இருக்கும், ஃபங்க்ஷன் கம்மியா இருக்கும்னு நினைச்சேன். ஆனால் வெயிட் இருக்கே.
ப்ரோ. இது வந்து இப்படி பார்த்துட்டீங்க, இதை பார்த்துட்டீங்கன்னா நம்ம புஷ்பானா இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் தான்.
ம் ஓகே,
ஆனால் சின்ன பிள்ளைங்க வந்து விரும்பி போடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு புது புதுவாக, அதாவது பட்டாசுனாலே சவுண்டுன்னே இருக்க, சவுண்டாவே இருக்கும், கிராக்கர்ஸ்னாலே சவுண்டு, அதனாலதான் தடையே செய்யறாங்க பல இடத்துல பூரா சவுண்டு இருக்கு அது இருக்குன்னு.
இன்னோவேட்டிவா யோசிச்சிருக்காங்க. ம் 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 ஆ கண்டிப்பா பொல்யூஷன்.
அது கொஞ்சம் அப்படியே புதுசு புதுசாக இந்த காலத்துக்கு ஏத்தாப்ப நம்ம மாத்திட்டு வந்துட்டு இருக்கோம் டிஃப்ரெண்டா.
ஓகே, இன்னோவேஷனா ட்ரை பண்ணியிருக்குது.
ஆமா, சைனாக்கு டஃப் நம்ம தான், அந்த மாதிரி தான்.
<laughs> செம்ம. என்ன ப்ரோ, என்னோட ஆடியன்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பா ரேட் எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பாங்க. சிவலிங்கா கிராக்கர்ஸ்ல என்ன மாதிரி பிரைஸ் இருக்கு, என்ன மாதிரி பிரைஸ் இருக்கு, கலெக்ஷன்லாம் வேற லெவல்ல இருக்கு, பிரைஸ் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுவாங்க. நீங்க எதையுமே ஓப்பனே பண்ண மாட்டேங்கிறீங்களா? எப்படியாச்சும் ஓப்பன் பண்ணிடலாம் பாக்குறேன், ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறீங்களா? ஏன்?
அதாவது ரேட்டை வந்து நம்ம எதுக்கு சொல்லாம இருக்கோம்னா, கீழே நம்ம வெப்சைட் லிங்க் முன்னாடி காலத்துல அப்படி கிடையாது.
ம் ம் புரியுது.
முன்னாடி காலத்துல நம்ம பிரைஸ் லிஸ்ட்டை கொடுத்தோம், பாதி பேருக்கு இங்கிலீஷ் வாசிக்க தெரியாம இருப்பாங்க, அதனால அவங்க தமிழுக்கு டைப் பண்ணி கொடுப்போம்.
ம்
பாதி பேர் தமிழ்ல நல்லா தெரியும், இங்கிலீஷ் தெரியாம இருக்காங்க பாதி பேர்.
ஓகே.
அதனால நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அது தெரியாமே இருந்துச்சு.
ம்
இப்போ நம்ம வெப்சைட்டுன்னு கொடுத்துட்டோம், அதுலேயே போட்டோஸ் அதோட ரேட் எல்லாமே இருக்கு. இப்போ இந்த ப்ராடக்ட் பார்த்தாங்கன்னா இந்த ப்ராடக்டோட ரேட் வந்து அந்த அந்த லிங்க்லேயே இருக்குல்ல.
எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கு, லிங்க்லேயே இருக்கு. ஓகே,
ஆமா, நம்மகிட்ட வந்து கலெக்ஷன் வந்து அதிகம்.
நிறைய கண்டிப்பா.
ஆமா, கலெக்ஷன் வந்து நம்மகிட்ட அதிகமா இருக்கிறனாலதான் நம்மகிட்ட வந்து ரேட் வந்து ஒவ்வொன்றாக பர்டிகுலரா சொல்ல முடியல.
இன்னொன்னு டிஃப்ரெண்டான கலெக்ஷன் வந்து இங்க சிவலிங்கா கிராக்கர்ஸ்ல தான் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நியூ வெரைட்டிஸ் இந்த சைட்ல இருக்கலாம், சமோசா வந்திருக்கு, அப்புறம் டேங்கர் இருக்கு.
ஆமா, டேங்கர் இருக்கு, இந்தா இருக்கு, கலர் இருக்குது.
ஓகே, என்னங்க காரு இங்க பாருங்க, அப்படியே பசங்களை கவர் பண்ற மாதிரி இந்த குழந்தைங்க உள்ள வந்தாங்கன்னா கண்டிப்பா சிவலிங்க கிராக்கர்ஸ் விட்டு வெளியே போக மாட்டாங்க. இவங்களோட கலர் அட்ராக்ஷன், அந்த யூனிக்கான கலெக்ஷன், இந்த உள்ள இருக்க பேட்டர்னை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படித்தான் இருக்கும். குழந்தைங்களை கவர் பண்ற மாதிரியே வச்சிருக்கீங்களா எல்லாமே
இல்ல, நம்ம வந்து பட்டாசுனாலே பெரியவங்க தான் போடுவாங்கன்னு சொல்லிட்டு இப்ப அந்த காலத்தை மாத்திட்டு வந்துட்டோம்.
வேற லெவல்.
அவ்வளவுதான், எல்லாருமே போடலாம்.
அடுத்து இன்னும் நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அதையும் அப்படியே காமிச்சிருக்கேன் ப்ரோ. இது நியூ வெரைட்டிஸ் தான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, இது வந்து நியூ வெரைட்டிஸ் தான்.
ஓகே, இதோட ஃபங்க்ஷன் ப்ரோ?
ப்ரோ இதோட ஃபங்க்ஷன் எப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த மேலே ஒரு 3 மணி இருக்கும் ப்ரோ. இதுக்குள்ள இந்த 4 சக்கரம் வெளியே வந்து சுற்றும். இந்த ஒரு இதுக்குள்ள வந்து.
ஓ ஓகே, அதாவது இந்த சாக்லேட்ல அந்த சாக்லேட் ஃபங்க்ஷன்ல இருக்க மாதிரியே
ஆமாம், அந்த சாக்லேட் நம்ம ஃபங்க்ஷன் மணி இது வந்து அஜந்தா இதில் போட்டிருக்காங்க.
அஜந்தா பிராண்ட்ல. Okay,
ஆமாம், எல்லாமே அஜந்தா. இப்போ நம்ம எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா இப்போ நம்ம இதில் நியூ வெரைட்டிஸ் எல்லாமே அஜந்தாவோட ப்ராடக்டாக தான் இருக்கும்.
மேக்ஸிமம் maximum.
Ajanta தான்.
Okay,
அதனால தான் ரேட் வந்து நான் 2 ரூபா 3 ரூபா கூட இருக்குன்னு நான் சொல்லியே வந்துட்டு போயிடுவேன்.
super super. அடுத்து இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி இருக்கிறதா இல்ல?
ஆமாம், ஆல்ரெடி இருக்குது. உங்களுக்கு இந்த ட்ரெயின்லாம் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓ, ஜாலி ட்ரெயின்.
ஜாலி ட்ரெயின்.
இது ஒன்ஸ் பற்ற வச்சாச்சு அப்படின்னா அப்படியே பாட்டு ஃபங்க்ஷன் வந்துகிட்டே இருக்கும்.
ஒன்ஸ் பற்ற வச்சுன்னா அப்படியே வரிசையாக ஃபங்க்ஷன் வந்துகிட்டே இருக்கும்.
Super super.
இதோட இது ஓப்பனிங் இங்கிட்டு இருக்கும், திரி இங்கிட்டு வச்சிருப்பாங்க.
Okay okay,
ஒன்ஸ் பற்ற வச்சா போதும். நம்ம 30 சாட்டு எப்படி போகுதோ வரிசையாக அந்த மாதிரி இது போயிடும்.
அந்த மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கும்.
அந்த மணி ஒரு 5 தடவை இப்படி போகும். ஜாலி ட்ரெயின் இது நல்லா இருக்கும் ஃபங்க்ஷன்.
இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஆல்ரெடி வந்து சொல்லிட்டாங்க நிறைய வீடியோஸ். நாங்கள் அதனால வந்து உங்க டைம் வந்து வேஸ்ட் பண்ண விரும்பல. அதான் நியூ கலெக்ஷன்ஸ் மட்டும் மேக்ஸிமம் காமிச்சிருக்கோம்.
ஆமாம்.
இந்த சைடில் ஃபுல்லாமே இவங்களோட ஓன் பிராண்டடான ஆஸ்கார். இது ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸாக நம்ம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக தெரியும். இது எல்லாமே நம்ம ஆஸ்கார் பிராண்டில் உள்ள இவங்களோட பிராண்டில் உள்ளது எல்லாமே இருக்கு. டிஸ்கவுண்ட் வந்து நம்ம வந்து என்ன கொடுக்குறோங்கிறத ஓவரால் சொல்லுவீங்க ப்ரோ.
இப்போ நம்ம வந்து டிஸ்கவுண்ட்டும் பார்த்துட்டிங்கன்னா 70% நம்ம கொடுக்குறோம்.
மேக்ஸிமம். ஓகே,
sivakasi யில் நம்ம சிவலிங்க கிராக்கர்ஸில் பார்த்துட்டிங்கன்னா 70% கொடுக்குறோம். இந்த 70% பார்த்துட்டிங்கன்னா முன்னக்கூட்டி ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு, அதாவது இந்த 1 to 10 order பண்ணுறவங்களுக்கு நம்ம குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து நம்ம மேற்கொண்டு நம்ம டிஸ்கவுண்ட்டாக தான் கொடுக்குறோம்.
இப்போ இது வரைக்கும் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து ஃபவுண்டைன் ஐட்டம்ஸ் வந்து நிறைய வந்து காமிச்சிருக்கோம். இது போக நம்மகிட்ட என்ன மாதிரி கலெக்ஷன் இருக்கு? அதாவது தடால் படால் டுமில் அப்படின்னு சொல்லி இருக்கிற அளவுக்குலாம் கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ம், அது இந்த இருக்குது. நம்ம இந்த ஒரு சைடு வச்சுருக்கோம்
இதெல்லாம் நீங்க காமிக்கவே இல்லை பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து ஏன்னா பசங்களுக்கு இங்க பாத்தீங்களா பெரிய சைஸ் உருட்டுலாம் வாங்கணும்னா இங்க தான் வாங்கணும். நம்ம எப்பவும் சொல்ற மாதிரி தான். இங்க பாருங்க, அதுலயே வெரைட்டியை பாருங்க. கும்கி இன்னும் இருக்கு, இன்னும் அதுக்கடுத்தா இன்னும் அடியாள். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வந்தது இவங்க தான். அப்புறம் இந்த பீரோல பூட்டி வச்சிருக்கீங்க, உள்ள ஃபுல்லா கம்பி போட்டு அடைச்சி வச்சிருக்கீங்க, வெளியே தப்பிச்சிருவேனா?
ப்ரோ. இது இல்லை இல்லை இல்லை, இது கொஞ்சம் புது வகை கம்பியாக இருக்கும். இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் புது புது ரகம் தான் இந்த கம்பிலாம், ஸ்பார்க்கல்ஸ்லாம்.
இது எல்லாமே புதுசு தான். Super super.
ஆமாம், இதெல்லாம் ஒன்லி ஆரஞ்சு கலர்.
மிரிண்டா, உங்ககிட்ட தான் கொக்கோ கோலா, மிரிண்டா, பெப்சி இந்த மாதிரி ஐட்டம்லாம் உங்ககிட்ட வந்தால் தான் பார்க்க முடியுது.
ஆமாம், மெரண்டா ஆரஞ்சு கலர். இது வந்து பர்பிள் ப்ரோ. இந்த கம்பியிலே இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மகிட்ட இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் புகை வராது, அதாவது நான் பொல்யூஷன்.
இதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு. Non pollution green crackers.
ஆமாம், green crack original.
Super super. இது என்ன இதுல பண்றாங்க?
இது ரமேஷ் ஸ்பார்க்கிள்ஸ். ரமேஷ் ஸ்பார்க்கிள்ஸோட இது நல்லா இருக்கும் இந்த ஃபங்க்ஷன்.
ரமேஷ் ஸ்பார்க்கிள்ஸ். Okay okay.
அதாவது கம்பியிலே நீ அடுத்தடுத்த வர ஜென்ரேஷன் பூரா இப்படி தான்
ஆனால் ப்ரோ எங்க போனாலும் இந்த 50 சென்டிமீட்டர் கம்மி தான் எல்லாரும் வச்சிருக்கீங்க. நீங்க புதுசா என்ன வச்சிருக்கீங்க?
ப்ரோ. இந்த 75 cmல நம்ம வச்சுருக்கோம் ப்ரோ.
75.
ஆமாம், இந்த 75 cmலேயே கம்பிலே பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்கமே, இந்த இருக்கு பாருங்க.
ம்
இது வந்து 3 in 1,
ஓகே. Blue, green,
blue green எல்லோ சென்டரில் எல்லோ வந்தா இருக்கு.
எல்லோ சென்டர்ல இருக்கு. ஓகே ஓகே, 3 in 1.
அதாவது ப்ளூ Yellow க்ரீன் ஒரே கம்பியில், ஒரே கம்பி.
ஒரே கம்பியில, இல்ல ஒரு ஒரு கம்பிலையா? ஒரே கம்பியில 3 ஃபங்க்ஷன்.
ஆமாம், ஒரே கம்பியில் 3 ஃபங்க்ஷன் வச்சிருக்கு.
அப்படி அப்படி கொளுத்தி பிடிச்சோம் அப்படின்னா அப்படியே ஒவ்வொரு கலரா வரும். ஃபர்ஸ்ட் ஒரு கிரீன் வரும், அப்புறம் எல்லோ வரும், அப்புறம் ப்ளூ வரும், அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம், எல்லோ வரும், க்ரீன் வரும். ஆமாம், அந்த மணி இருக்கு.
செம்மையா இருக்கே.
ஆனால் அந்த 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 மணி இருக்கும்.
ம்
சில இது ப்ளூவாக ஒன்று இருக்கும், க்ரீனாக ஒன்று இருக்கும், எல்லோவாக ஒன்று இருக்கும், அப்படி இருக்கு.
ம் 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 ஓகே ஓகே, மிக்ஸ்டும் இருக்கும், இதுவும் இருக்கும்.
ஆமாம், மிக்ஸ்டும் இருக்கு. அதை வந்து நம்ம இப்போ யார் முன்னக்கூடி ஆர்டர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் இது கிடைக்கும்.
ஓகே சூப்பர். Okay okay,
லேட்டாக ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிளெயினாக அந்த இருக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூ எல்லோ க்ரீன் அந்த இது.
அது வந்து இது வந்து கம்பெனில இருந்தே வராது. ஓகேவா?
ஆமாம், இது வந்து <laughs> நம்ம இடத்துல கம்பெனியோட இதே அப்படித்தான்
நீங்க எடுத்துட்டு மாத்தி கொடுப்பீங்களா? இல்லை கம்பெனில இருந்து. ஓகே ப்ரோ, எல்லா ஐட்டமும் பார்த்தாச்சு. அடுத்து பைப் ஐட்டம்லாம் எங்க இருக்கு?
ப்ரோ. பைப் ஐட்டத்தில் நம்மகிட்ட மேலே இருக்கிறது ஃபுல்லாமே பைப் ஐட்டம் மட்டும்தான் ப்ரோ.
எத்தனை இன்ச்சில் ஸ்டார்ட் ஆகி எத்தனை இன்ச்சு வரைக்கும் இருக்கு?
இந்த சோட்டா ஃபேன்சி எல்லா பேத்துக்கும் தெரியும்.
சோட்டா, சிங்கிள் சோட்டா.
இதுல இருந்து தான் ஆரம்பிக்கும் பைப் ஐட்டம்.
இதுல ஆரம்பிச்சு
இதுல ஆரம்பிச்சு இப்படி ஃபுல்லா இப்படியே பாருங்க
1 இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு, 4 இன்ச்சு அப்படி எல்லாமே
எல்லாமே. கடைசியா நம்ம 5.5 இன்ச்சு டீலக்ஸ், 6 இன்ச்சு சோனி டோஸ் வரை நம்ம வச்சிருப்போம்.
வேற லெவலு. நெக்ஸ்ட் ப்ரோ, நெக்ஸ்ட் அந்த சைட்லாம் ஷார்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. எத்தனை ஷார்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது? எத்தனை
நம்மகிட்ட 30 ஷார்ட் 12 ஷார்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ.
12ல இருந்து ஸ்டார்ட் ஆகி அப்புறம்
12ல இருந்து நம்ம 240 வரை இருக்கு.
240 வரைக்கும் இருக்கு.
ஆமா, அது செட் அவுட் இருக்கு.
அதுல ஷட் அவுட் இருக்கு. ஓகே, இந்த சைட்ல இருக்க பைப்லேயே
ப்ரோ எல்லாமே நமக்கு இருக்கிற எல்லாமே நம்பி வாங்கி வெடிக்கலாம். என்ன ஒரு இது, நம்ம எல்லாமே பிராண்டட் தான் வச்சிருப்போம்.
பிராண்டு தான்
லோக்கல் ஐட்டம் நம்ம வச்சிருக்கவே மாட்டோம். இது இருக்க ஆஹா இருக்கவே இருக்கா.
மேக்சிமம் நம்மகிட்ட இருக்காது. சூப்பர்,
ஏன்னா ஒரு சில ஐட்டங்கள் நம்ம அப்படி கொண்டு வச்சிட்டோம்னா மற்ற ஐட்டங்கள்ல வந்து உங்களுக்கே தெரியும், அந்த ஒரு சில செய்கிறவங்க தப்புனால மற்றவங்க பூரா இது கெட்டு போயிடும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி தான் இப்போ நான் எல்லாமே பிராண்டடாக வச்சிருக்கேன். இதில் ஒரு ஐட்டம் நான் லோக்கலில் வச்சாலுமே அந்த ஒரு ஐட்டம் மிஸ்டேக் ஆகி வெடிக்காம விட்டுருச்சுன்னு வச்சுக்கோ, நான் என் ஷாப்பையே எல்லாரும் குறை சொல்லுவாங்க.
அப்புறம் என்கிட்ட இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா அந்த புஸ்வானா அப்படின்னா புஸ்வானா எல்லாருமே ஒரே போல ரேட் வச்சிருக்காங்க.
அதனால தான்.
இது எப்படி ஒரு ஒரு ரேட்டு ஒரு சில பேர் வச்சிருக்காங்க.
அதாவது ப்ரோ,
இது எப்படி ஒரு இடத்துல பார்த்தா 2 ரூபா கம்மியா இருக்கு, ஒரு இடத்துல பார்த்தா கூட இருக்கு.
அதாவது நீங்க கேட்குற கேள்வி எனக்கே புரிஞ்சிருச்சு.
ஓகே.
sivakasi யை பொறுத்தவரவு ஒரே ஒரு இப்போ இந்த எடுத்துக்காட்டே சொல்லிடுவோம், நம்மளோட கலர்கோட்டி டீலக்ஸே சொல்லிடுவோம்.
ம் ஆ
இப்போ கலர்கோட்டி டீலக்ஸ் வந்து sivakasi யில் வந்து இருக்கிற எல்லா கடையிலையும் வச்சிருப்பாங்க, எல்லா இடத்துலையும் வச்சிருப்பாங்க.
ம்
ஏன் ரேட்டு ஒரே மாதிரி இல்லைனால உங்களுக்கு டவுட்டு.
அதுதான் டவுட். ஏன் ஒரே மாதிரி இல்லை, ஒரு ஒரு இடத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு.
இதுவும் கலர்கொடி டீலக்ஸ், இதுவும் கலர்கொடி டீலக்ஸ், ஏன் ரேட்டு டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லப்ப நிறையா மக்களுமே இப்போ புரிஞ்சுக்கிடுவாங்க.
ம் ஆ
என்கிட்ட ரிவ்யூ கேட்கும் போது வெடியை பற்றி ரிவ்யூ சொல்லுங்க, ஏன் இந்த கடையில வந்து கலர்கோட்டி டீலக்ஸ் இந்த ரேட் இருக்கு, உங்க கடையில ஏன் இந்த ரேட் இருக்கு, ஏன் கூட வச்சிருக்கீங்க, ஏன் கம்மியாக வச்சிருக்கீங்க கேட்பாங்க. அதாவது 10ல் 10மே வெடிக்கும்,
கண்டிப்பா டெஃபினட்டா.
10ல் 8 வெடிக்கிற கம்பெனி இருக்கு. அவன் வந்து அந்த 2 வெடிக்காம போகுது பாத்தீங்களா, அதுல அந்த அமௌண்ட்டை ஈக்குவல் பண்ணிக்கிறான்.
ஓகே, ஒரு இதில் ரேட்டை ப்ரைஸ் ரேஞ்சை ஏற்றி ஒரு இதில் கம்மி பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
ஆமா, இப்ப நான் 80 ரூபாய்க்கு கொடுக்குறேன், அவன் வந்து 50 ரூபாய்க்கு கொடுக்குறான்னா அவன்கிட்ட 2 இது வெடிக்காம இருக்கும். அதுல வந்து அவன் அந்த அமௌண்ட் வந்து ஈக்குவல் பண்ணிக்கிறான்.
Okay okay okay.
நான் வந்து 10மே வெடிக்கிற மாதிரி கொடுக்கணும், நான் இந்த ரேட்ல அந்த 80 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
ம். ஆ,
நானும் 50 ரூபாய்க்கு கொடுக்கணும்னா ஏன்ட்டு அந்த 3 இது அந்த வெடிக்காம கொடுத்தா வெட்டி ரேட்டு ஆட் பண்ணா முடிஞ்சிடும்.
ஆட் பண்ண முடியும் அப்படியும்.
அதுதான் இப்ப குருவி வெடியா இருந்தாலும் ரேட்டு கம்மியா கொடுக்குறான்னு போனாலும் அதுல 3 வெடிக்கும், ரெண்டு இது வெடிக்காம இருக்கும், அமௌண்ட் ஈக்குவல்.
ஆனால் அப்படி பண்ண ம் 2 ரூபா 2000 ரூபாய்க்கலாங்க வெடி கிடைக்குதுங்க.
ஐயோ, அது ரீசனே அதான்.
அப்படிலாம் பார்க்குறாங்க.
2 ரூபாய்க்கு வெடிக்குதுன்னா 2 வெடி வெடிக்கும், 1 ரூபா 2 ரூபா 2 வெடி வெடிக்கும், மிச்சம் 3 வெடி வெடிக்காம விட்டுரும்.
அப்படி சொல்லுங்க.
ஆமா, இல்லையா அந்த பர்டிகுலர் வெடியை மட்டும் தான் ரேட்டு கம்மியா கொடுப்பான்.
ஓகே.
இப்ப குருவி வெடினா குருவி வெடியை மட்டும் தான் 2 ரூபான்னு கொடுத்துருவான்.
ம் ம்.
மித்த வேற ஏதாச்சும் இருக்கு.
வேற எதுலையாவது அந்த ரேட் ஏறிடும்.
அது வந்து மார்க்கெட்டிங் எல்லாத்துக்குமே தெரியும், படிச்சவங்களுக்கு அது புரியும்.
ஓகே. இப்போ நான் தம்ப்நெயில் பிக்ல கூட வந்து எனக்கு இப்போ ஒரு 2000 ரூபா 3 ரூபான்னு போடுறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டால் இப்போ நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமா, 2000 ரூபாய் 2 ரூபாய்க்கு வேணா இந்த இருக்கு பாத்தீங்களா, இத எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த இது 2 ரூபாய்க்கு கொடுப்பேன் 3 ரூபாய்க்கு கொடுப்பேன்னுவாங்க.
பண்ண முடியும். ஆ ஆ ஆமா. ம் ம்.
ஆனா 2 ரூபாய்க்கு இதை கொடுத்துட்டு இந்த இருக்குல்ல இந்த மாதிரி ரேட்டை கூட்டிட்டு போயிடலாம்ல, அவ்வளவுதான்.
ஓ, that's ஆல்னா தாராளமாக பண்ண முடியும். அப்போ
தாராளமா பண்ண முடியும், யாராலுமே பண்ண முடியுது. அதுதான் இங்க உள்ள சூழ்ச்சிகளே. யாருமே நட்டத்துக்கு கொடுக்க மாட்டாங்க, லாபம் இல்லாம வெடி விற்க மாட்டாங்க.
டெஃபினட்டா டெஃபினட்டா.
அதுதான்
ஸோ ஓப்பன் டாக் தான். A to Z இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும். நீங்கள் கிராக்கர்ஸ் வாங்க வாங்காம போங்க அப்படின்லாம் கிடையாது இல்லை, இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்லியாச்சு. இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஃபுல் எக்ஸ்பிளனேஷன்,
இப்ப நான் இவ்வளவு நேரம் வந்து இது வந்து எங்க எல்லாரும் நினைப்பாங்க கடை ஓடணும் அதனால யூடியூப்ல போட்டாதான் என் கடை வந்து ஓடணும் அப்படின்லாம் இல்லை. நான் உண்மையான நிலவரத்தை சொல்றேன்,
அதாவது என்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் தெரிஞ்சா போதும்.
கலெக்ஷனையும் சொல்றேன், என்ன எதனால ரேட்டு வந்து நான் கூட விற்கிறேன், எதனால கம்மியா விற்கிறாங்கன்னு சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே. அப்புறம் டிசிஷன் வந்து நீங்கள் தான் எடுத்துக்கணும். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வெப்சைட்க்கான லிங்க் இருக்குது அண்ட் உங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்குது.
அது உங்களோட முடிவு. ஆமா.
பர்சனலாக நீங்கள் அதில் கால் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இந்த தீபாவளியை ரொம்ப கலர்ஃபுல்லாக கொண்டாடணும் அப்படின்னா ஸ்ரீ சிவலிங்கா கிராக்கர்ஸோட வந்து சேர்ந்து வந்து கொண்டாடலாம். ஸோ அவங்களோட கிராக்கர்ஸோட அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு 70% ஆஃபர் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரிஜினலான 70% ஆஃபராக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சூப்பரான ரிவ்யூ சந்திப்போம். முக்கியமாக பேக் வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, எண்ட் ஸ்க்ரீனில் லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க.